ரசாயன உரங்கள் விவசாயியின் நண்பனா மண்ணின் எதிரியா? அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. விவசாயத்தில் ரசாயன உரங்களின் பயன்பாடு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அதிக நபர்களுக்கு உணவளிக்கும் தன்மையை இது அதிகரித்து இத்தகைய செயற்கை ரசாயனங்கள் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கி விளைச்சலை அதிகரிக்கிறதுனே சொல்லலாம். இருந்தாலும் இவற்றால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் மனிதர்களுக்கு ஏற்படும் சுகாதார சீர்கேடுகள் போன்றவை கவலை அளிக்கும் விதமாக தான் இருக்கிறது. ரசாயன உரங்களின் நன்மைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் தாவரங்களுக்கு வழங்கக்கூடிய தன்மை இந்த உரங்களுக்கு இருக்கிறது. இது பயிரின் வளர்ச்சியை வந்து ஊக்குவித்து விளைச்சலை வந்து அதிகரிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட விளை நிலத்திற்கு தேவையான குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்களை ரசாயன உரங்கள் மூலம் அதாவது கொடுக்க முடியும். இதனால் விவசாயிகள் தங்களின் பயிர் தேவையை அறிந்து பயன்படுத்த இது வந்து அனுமதிக்கிறதுன்னே சொல்லலாம். மேலும் இவை வந்து உடனடியாக சந்தையில் கிடைக்கிறதால இயற்கை உரங்களை போல நீண்ட காலம் காத்திருக்க தேவையில்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எளிதாகவும் கிடைக்கிறது. இதனாலேயே பல விவசாயிகளின் முக்கிய ஒரு தேர்வாக ரசாயன உரங்கள் வந்து இருக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இவை விலை குறைவாகவும் விவசாயிகளுக்கு கிடைக்கிறதால குறைந்த முதலீட்டுல வந்து அதிக லாபம் ஈட்ட வழிவகை செய்கிறதுன்னே சொல்லலாம். ரசாயன உரங்களால் ஏற்படும் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் ரசாயன உரங்களை அதிகமாக நிலத்துல பயன்படுத்துவதால் தான் மண்ணின் தன்மை மாறிவிடுகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவற்றை பயன்படுத்தும் போது மண்ணின் அத்தியாவசிய நுண்ணுயிர்களின் சமநிலை வந்து சீர்குலைகிறது. அதிகப்படியான உர பயன்பாடு நீர்நிலைகளை மாசுபடுத்தக்கூடும். இது நீரில் வாழும் பூச்சிகள் மற்றது உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் தான் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் மற்றது சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரசாயன உரங்களின் பயன்பாடு வந்து கிரீன் ஹவுஸ் வாயுக்களை வந்து அதிகம் வெளியேற்றுகிறதா. இது காலநிலை மாற்றத்திற்கு வழிவகுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வகை உரங்களால் தான் விவசாயிகளுக்கு சுகாதார அபாயங்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. எனவே வந்து ரசாயன உரங்கள் வந்து பயிர்களுக்கு நல்லதா கெட்டதா என்ற கேள்விக்கு தீர்க்கமான பதிலை வந்து கூறிவிட முடியாது. இவை வந்து விவசாயிகளுக்கு எளிதாக கிடைத்து ஒரு உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதால உலக மக்களுக்கு நன்மையாக இருந்தாலும் அவற்றின் முறையற்ற பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு மண்ணின் ஆரோக்கியத்திற்கும் பார்த்தீங்கன்னா எதிர்மறை விளைவுகளை வந்து ஏற்படுத்தலாம். எனவே இவற்றை வயல்வெளிகளை அதிகம் பயன்படுத்தாமல் தேவையான அளவு மட்டுமே பயன்படுத்துவது நல்லது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.